கனவில் கரடி என்பது தீயவர், வஞ்சகர், துரோகம் செய்தவர் மற்றும் உடல் பலவீனம் கொண்ட ஒருவரை குறிக்கிறது. அல்லது அந்த கரடி ஒரு முட்டாள் எதிரியை அல்லது ஒரு திருடனை அல்லது ஒரு மோசமான தந்திரக்காரனை குறிக்கலாம். கனவில் கரடி என்பது அவர் ஒரு விபச்சாரியை குறிக்கலாம். அத்தகைய பெண்ணை அணுகினால் அவர் தவறு செய்யாமல் கவனமாக இருக்க வேண்டும். கனவில் கரடி என்பது ஒரு மந்தமான மற்றும் கனமான தோற்றமுள்ள ஊர் சுற்றிக் கொண்டு விருந்தில் அனைத்து வகையான பொழுதுபோக்குகளையும் அனுபவத்தில் மகிழ்ச்சியடையும் ஒரு பெண்ணை குறிக்கலாம். கனவில் கரடி மீது சவாரி செய்தால் அது ஒரு மோசமான வியாபாரத்தை நடத்துவதை குறிக்கும். பின்னர் அந்த கஷ்டத்திலிருந்து தப்பித்துக் கொள்வார்.